கார்டை செருகினால் காசு கொடுக்கும் இயந்திரத்தை எல்லோரும் அறிந்திருப்பர். பணத்தை செலுத்தினால் குளிர்பானங்கள் தரும் இயந்திரத்தை பலரும் அறிந்திருப்பர். ஆனால் பணத்தை செலுத்தினால் தங்கத்தை தரும் இயந்திரத்தை பார்த்திருக்கிறீர்களா? அப்படி ஒரு இயந்திரத்தை ஆங்காங்கே பொருத்தி வைத்திருக்கிறது ஒரு அரபு தேசம். அது மட்டுமல்லாமல் உலகின் மிக பெரிய, மிக உயரமான, மிகச் சிறந்த என உலக அளவிலான பல சாதனைகளுக்கு சொந்தம் கொண்டாடும் அந்த நாடு ஐக்கிய அரபு அமீரகம். மத்திய கிழக்கு நாடுகளில் ஒன்றான ஐக்கிய அரபு அமீரகம் கிழக்கில் ஓமனையும் தென்மேற்கில் சவுதி அரேபியாவையும் நில எல்லைகளாக கொண்டுள்ளது. கத்தார் மற்றும் ஈரான் நாடுகளுடன் தனது கடல் எல்லையை பகிர்ந்து கொள்கிறது. ஐக்கிய அரபு அமீரகம் என்பது 7 அமீரகங்கள் இணைந்து உருவாக்கப்பட்ட தேசமாகும். Abu Dhabi, Dubai, Sharjah, Ajman, Fujairah, Ras Al Khaimah மற்றும் உம் அல் குவைன் ஆகிய 7 அமீரகங்கள் ஐக்கிய அரபு அமீரகத்தின் அங்கங்களாக இருக்கின்றன. மற்ற நாடுகளைப் போல அகிம்சை போராட்டங்களை நடத்தியோ அல்லது புரட்சிகள் வெடித்த பின்போ சுதந்திரத்தை பெறவில்லை ஐக்கிய அரபு அமீரகம். ஒப்பந்தங்களின் மூலமாகவே பிரிட்டனிடமிருந்து விடுதலை பெற்றது ஐக்கிய அரபு அமீரகம். அங்குள்ள எண்ணெய் வளம் இதற்கு காரணமாக அமைந்தது. உலகின் பெட்ரோலிய சந்தையில் ஐக்கிய அரபு அமீரகம் முக்கிய இடம் வகிக்கிறது. பெட்ரோலிய வளம் கொண்ட நாடுகளின் கூட்டமைப்பான ஓபெக் அமைப்பில் பலம் வாய்ந்த உறுப்பினராக ஐக்கிய அரபு அமீரகம் இருக்கிறது. உலக அளவிலான எண்ணெய் கையிருப்பில் 6வது இடத்திலும் எரிவாயு கையிருப்பில் 7வது இடத்திலும் இருக்கிறது ஐக்கிய அரபு அமீரகம். ஆண்டுதோறும் டிசம்பர் 2ஆம் தேதி ஐக்கிய அரபு அமீரகத்தின் தேசிய தினமாக கொண்டாடப்படுகிறது. இந்த நாளில்தான் 7 அமீரகங்கள் ஒன்றிணைந்து ஒரே தேசமாக உருவெடுத்தன. மொத்தமுள்ள 7 அமீரகங்களில் 1971ஆம் ஆண்டு டிசம்பர் 20ஆம் தேதி 6 அமீரகங்கள் ஒன்றிணைந்தன. ரஸ் அல் கைமா மட்டும் 1972ஆம் ஆண்டு பிப்ரவரி 10ஆம் தேதி கூட்டமைப்பில் இணைந்தது. 7 அமீரகங்களையும் ஒரே குடையின் கீழ் கொண்டு வந்த ஷேக் ஜயீத் அரபு அமீரகத்தின் நிறுவன தந்தை என அழைக்கப்படுகிறார்.
ஐக்கிய அரபு அமீரகம் என்பது முழுமையான முடியாட்சி கொண்ட 7 அமீரகங்களின் கூட்டமைப்பாகும். அபுதாபியின் அமீர் ஐக்கிய அரபு அமீரகத்தின் அதிபராக பதவி வகிக்கிறார். மேலும் அவர் ஆயுதப்படைகளின் தலைமை தளபதியாகவும் உச்ச பெட்ரோலிய கவுன்சிலின் தலைவராகவும் இருக்கிறார். துபாயின் அமீர் ஐக்கிய அரபு அமீரகத்தின் பிரதமராக பதவி வகிக்கிறார். இந்த பொறுப்புகள் பரம்பரை பரம்பரையாக அந்தந்த அரச வம்சங்களுக்கு வழங்கப்பட்டு வருகின்றன. ஒவ்வொரு அமீரகத்தையும் வெவ்வேறு அரச குடும்பங்கள் ஆட்சி செய்து வருகின்றன. அவற்றில் மிக பிரபலமானதும் மிக வலிமை வாய்ந்ததுமான அரச குடும்பங்கள் இரண்டு. ஒன்று அபுதாபியின் அல் நகியா, மற்றொன்று துபாயின் அல் மக்தூம். ஐக்கிய அரபு அமீரகத்தின் தலைநகரமாகவும் மக்கள் தொகை அடர்த்தி மிகுந்த இரண்டாவது நகரமாகவும் இருக்கிறது அபுதாபி. அரபு மொழியில் அபுதாபி என்றால் கசல் எனப்படும் ஒரு வகை மான்களின் நிலம் என்று பொருள்படும். இந்த பெயர் வந்ததன் பின்னணியில் ஒரு சுவாரஸ்யமான கதை சொல்லப்படுகிறது. லிவா என்னும் பழமுதிர்ச்சோலை பகுதியில் வசித்து வந்தவர்கள்தான் பின்னாளில் அபுதாபியின் ஆட்சியாளர்களாக உருவெடுத்தனர். தியாப் பின் இசா என்பவர் 1761ஆம் ஆண்டு நன்னீர் ஊற்றை தேடி வேட்டைக்காரர்களின் குழு ஒன்றை அனுப்பினார். கசல் வகை மான் ஒன்றை பின்தொடர்ந்து சென்ற அவர்கள் ஒரு தீவு பகுதியில் நன்னீர் ஊற்றை கண்டுபிடித்தனர். அந்த நன்னீர் ஊற்றை சுற்றி உருவான நகரம்தான் அபுதாபி. ஒன்றிணைந்த ஐக்கிய அரபு அமீரகத்தின் 7 அமீரகங்களில் அபுதாபியே மிகவும் பெரியதாக இருக்கிறது. இதன் பரப்பளவு 67,340 சதுர கிலோமீட்டர். அந்த வகையில் நாட்டின் 87% பரப்பளவை கொண்ட அமீரகமாக இருக்கிறது அபுதாபி. 7 அமீரகங்களில் மிகவும் சிறிய அமீரகம் 259 சதுர கிலோமீட்டர் பரப்பளவை கொண்ட அஜ்மன் ஆகும். அபுதாபியில் உள்ள ஷேக் ஜயத் கிராண்ட் மசூதி ஒரே நேரத்தில் 41,000 பேர் தொழுகை நடத்தும் வசதியை கொண்டது. அதிகாரப்பூர்வமாக இஸ்லாமியத்தை பின்பற்றும் நாடான ஐக்கிய அரபு அமீரகம் மத நல்லிணக்கத்தை பேணும் நாடாக இருக்கிறது.
2019ஆம் ஆண்டு பிப்ரவரி மாதம் அபுதாபிக்கு வந்த போப் பிரான்சிஸ் அங்கு ஒரு பிரார்த்தனை கூட்டத்தை நடத்தினார். அந்த வகையில் அரேபிய தீபகற்பத்திற்கு முதன் முதலில் வந்த போப் ஆண்டவர் என்ற பெருமையை பெற்றார் போப் பிரான்சிஸ். 1968ஆம் ஆண்டு வரையிலான காலகட்டத்தில் ஐக்கிய அரபு அமீரகத்தின் அங்கமான துபாயில் 13 கார்கள் மட்டுமே பதிவு செய்யப்பட்டிருந்தன. ஆனால் 2020ஆம் ஆண்டில் அந்த எண்ணிக்கை 30 லட்சமாக உயர்ந்தது. அரை நூற்றாண்டில் அத்தகைய அசுர வளர்ச்சியை அடைந்திருக்கிறது துபாய். உலக புகழ்பெற்ற பல ஷாப்பிங் மால்கள் துபாயில் இருக்கின்றன. இவை ஷாப்பிங் செய்வதற்கான இடங்களாக மட்டுமில்லாமல் பொழுதுபோக்கு மையங்களாகவும் இருக்கின்றன. உலகின் மிகப்பெரிய வணிக வளாகம் என்ற பெருமையை துபாயில் அமைந்துள்ள துபாய் மால் பெறுகிறது. 11,24,000 சதுர மீட்டர் பரப்பளவு கொண்ட இந்த மால் கிட்டத்தட்ட 50 கால்பந்து மைதானங்களின் பரப்பளவை கொண்டது. துபாய் மாலில் 1200 கடைகள், 26 திரையரங்குகள் மற்றும் 120 உணவகங்கள் இருக்கின்றன. புர்ஜ் அல் அராப் என்னும் உலகின் முதல் 7 நட்சத்திர ஹோட்டல் துபாயில்தான் திறக்கப்பட்டது. உலகின் மிக உயரமான கட்டிடமான புர்ஜ் கலீஃபா துபாயில்தான் இருக்கிறது. இதன் உச்சியில் உள்ள ஆண்டனாவிலிருந்து தரை வரையிலான உயரம் 829.8 மீட்டராக இருக்கிறது.